வேதத்திலே யாரெல்லாம் உயர்த்தப்பட்டார்கள் என்று நான் சில காரியங்களை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். யோசேப்பு அடிமையாக கொண்டு போகப்பட்ட, விற்கப்பட்ட யோசேப்பை தேவன் அந்த தேசத்திலே உயர்த்தினார். பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட தானியேலை தேவன் உயர்த்தினார். நெகேமியா சிறைப்பட்டு கொண்டு போகப்பட்ட அந்த சூசான் அரண்மனைக்கே தலைவனாக தேவன் மாற்றினார். இப்படிப்பட்ட நிறைய காரியங்களை உங்களுக்கு முன்பாக வைத்தேன். தேவன் மொர்தெகாயை உயர்த்தினார் என்று சில காரியங்களை உங்களுக்கு முன்பாக வைத்தேன். இந்த நாளிலே அன்பு பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சில காரியங்களை சொன்ன பின்பாக ஆண்டவர் நம்மையும் உயர்த்த வல்லவர். அவர் ஒரு பட்சபாதம் இல்லாத தேவன்.